Jackie Cinemas நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் Jackiesekar. எபிசோடில் வந்து ஒரு கொஸ்டின் ஆன்சருக்கு பதில். ராஜேந்தர் அப்படின்றவர் வந்து ஆங்கிலம் படிப்பது எப்படி, நானே அரைகுறை, அது எப்படி படிக்கணும்னு சொல்லுங்கள் சார் அப்படின்னு. ராஜேந்தர் ராஜேந்தர் நானும் அரைகுறை தான். ஏன்னா எட்டாவது படிக்கிறவர்களையும் எனக்கு வந்து லைக்குக்கும் லவ்வுக்கும் லவ் தெரியும். ஏன்னா தமிழ் சினிமா கற்றுக் கொடுத்தது. லைக் எனக்கு சுத்தமாக தெரியாது. என் ஃப்ரெண்டுக்கு தெரியும். ஒரு மோட்டர் கோட்டையில் வந்து ஒரு படம் வரைஞ்சிருந்தான் லட்சுமி நாராயணன் ஒரு ஃப்ரெண்டு. இது நிறைய இடத்துல சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்கிறேன். ஏன்னா இது இன்றைக்கி புதுசாக பார்க்குறவங்களுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குன்றதுனால. ஒரு மரம், அதில் ரெண்டு குருவி. அந்த ரெண்டு குருவியில் ஒரு குருவி வந்து லவ் I love you சொல்லுது, இன்னொரு குருவி I like you சொல்லுது. I love you அப்படின்னு சொல்கிற அந்த குருவி என்ன சொல்லுதுன்னு எனக்கு தெரியுது. ஏன்னா Tamil cinema love you love யூன்னு சொல்லி கற்றுக் கொடுத்துருக்குது. ஏன்னா விதி படத்தில் வந்து LOVE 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 அந்த பாட்டெலாம் நம்மளுக்கு என்ன சொல்கிறது, அது மாதிரிலாம் கற்றுக் கொடுத்து தமிழ் சினிமா லவ்னா என்ன, லைக்னா என்னன்னு தெரியல. எட்டாவது படிக்கிறப்ப யோசிச்சு பாருங்கள், எட்டாவது படிக்கிறப்ப எனக்கு லைக்னா என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு 3000 படத்துக்கு மேலே ஆங்கில படங்கள், உலக படங்கள் பார்த்துருக்கேன். இது வந்து ஆங்கிலம் தெரிஞ்சதுனால சாத்தியம். இன்னும் கேட்டால் நான் வந்து ஃபுல்லாக எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, எனக்கு எல்லாமே தெரிஞ்சிடுச்சு, ஆங்கில வார்த்தைகள் எல்லாமே தெரிஞ்சிச்சு நான் கிடையவே கிடையாது. ஒரு ஒரு படம் போகும்பொழுதும் அதில் இருக்கிற சப்டைட்டிலில் அந்த வேர்டை எடுத்து வச்சு டிக்ஷனரி பார்த்து தெரிஞ்சுக்கிட்டா புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த படங்கள்லாம் நான் தொடர்ந்து பார்த்துட்டு வரேன். ஒன்று. ரெண்டாவது, ஆங்கில படம் பார்க்க வேண்டிய ஆர்வம் எப்போ எனக்கு வந்துச்சு அப்படின்னா, ஆங்கில படங்கள் வந்து பாண்டிச்சேரியில் ரத்னா தேட்டரில் அடிக்கடி போடுவாங்க. அங்கே போய் ஆக்ஷன் படங்கள் பார்க்க போய், அதுக்கப்புறம் கிஸ் அடிக்கிற விஷயங்கள்லாம் பார்க்க போய், அப்படி தான் ஆங்கில படங்கள் மீதான மோகம் வர ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் நிறைய ஆங்கில படங்கள், ஏன்னா தமிழ் படங்களை கம்பேர் பண்ணுறப்ப ஆங்கில படங்கள் வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அவங்க வேறு தளத்தில் இருந்தாங்க. ஸோ இதை பார்க்குறதுக்கு வந்து பாண்டிச்சேரிக்கு வந்து டெய்லி கூட போய் வந்து படம் பார்த்து வருவோம். டெய்லி கடலூர்லேருந்து போய் படம் பார்த்து வந்தோம். ஸோ இப்படித்தான், அதாவது ஒன்று கற்றுக்கணுன்னா அதை ரிலேட்டடான விஷயங்களில் நீங்கள் தொடர்ந்து இயங்கிட்டே இருக்கும். எனக்கு தெரிஞ்சு 10வது முடிச்சதுலேருந்து நான் தொடர்ந்து ஆங்கில படங்கள் பார்த்துக்கிட்டு வரேன். ஸோ அதனால் அது ஒரு விஷயம். ரெண்டாவது, இந்த இடத்துல இந்த நாயகன் என்ன சொல்லியிருக்கா, நாயகன் என்ன சொல்லியிருக்கா அப்படின்ற ஆர்வத்துக்கு வந்து சில விஷயங்களை தேடுவோம் இல்லையா, அதுக்காக ஆங்கில வார்த்தைகள்லாம் கண்டுபிடிச்சி கண்டுபிடிச்சி புரிஞ்சிக்க ஆரம்பிச்சது ஒன்று. ஸோ இப்படி போய்கிட்டு இருக்கிறப்ப மொதல் விஷயம் ஆங்கிலத்தை நான் ரொம்ப கற்றுக்கணும் அப்படின்னு நினச்சது ரெண்டு விஷயத்துக்காக. ஒன்று வந்து என்னுடைய காதல் மனைவிக்கு வந்து நல்லா இங்கிலீஷ் தெரியும். இன்னொன்று இங்கிலீஷ் படத்தை நம்ம வந்து பார்க்கணும், யார் வாயும் பார்க்கக்கூடாது, எல்லாரும் சிரிக்கிறப்ப நாமளும் சிரிக்கக்கூடாது, எல்லாரும் கை தட்டுறப்ப நாமளும் கை தட்டக்கூடாதுன்னு ரொம்ப தெளிவாக இருந்தேன். அதனால் ஆங்கிலத்தை கண்டிப்பாக கற்றுக்கிட்டே ஆகணும்னு நினச்சேன். இன்னொரு விஷயம் இருக்குது இல்லை. ஸோ ஒரு வாட்டி வந்து இங்கிலீஷில் வந்து லெட்டர் மாதிரி ஒன்று எழுதின்னு போய் என் ஒய்ஃப் கிட்ட, ஐ மீன் லவர் கிட்ட கொடுத்தா, அப்போ அவன் சொன்னால், எனக்கு தயவுசெய்து என்ன எழுதிருக்கேன் எனக்கு தெரியல, நீயே தயவுசெய்து படித்து சொல்லிவிடு அப்படின்னா. ஸோ அதெல்லாம் ஒரு காரணம்னு வச்சுக்கோங்க. இதெல்லாம் வந்து அசிங்கமாக எடுத்துக்கவே இல்லை. நான் அதெல்லாம் வந்து எந்த ஒரு அசிங்கத்தையும் அவமானத்தையுமே நான் வந்து படிக்கலாமா எடுத்துக்குவேன். I never compare to anyone. யாருடைய வாழ்க்கையோடும் நான் வந்து ஒப்பிட்டு பார்த்துக்கவே மாட்டேன். மோஸ்ட்லி நம்ம வாழ்க்கை, இன்னைய வாழ்க்கை, இன்றைய வந்து சுபிட்சமான வாழ்க்கையாக சந்தோஷமாக போயிட்டுருக்கா, ஓகே அப்படின்ற போகிற ஆள் நான். அதனால தான் அதை செய்யலை இதை செய்யலைன்றப்ப நான் அதை வந்து பெரிய என்ன சொல்கிறது இம்பார்ட்டன்ட்லாம் கொடுக்கவே மாட்டேன் ஒன்று. ஸோ இதெல்லாம் வந்து ஆங்கிலம் கற்றுக்கொள்ளக்கூடிய காரணங்களாக சொல்லிட்டு வந்தேன். ஸோ அடுத்தது என்ன அப்படின்னா, நிச்சயமாக ஆங்கில புத்தகங்கள் வாசிக்கணும் இல்லையோ, ஆங்கில நியூஸ் பேப்பர் கண்டிப்பாக வாசிக்கணும். காலையில் எழுந்தது புரியுதோ புரியலையோ ஒரு பக்கத்துக்கு நீங்கள் படிக்கணும். ஸோ இப்படியெல்லாம் கற்றுக்கொண்டு தான் அப்புறம் வந்து ஒரு காலேஜில் வந்து லெக்சரராக போய் ஒரு 5 வருஷம் குப்பையை கூட்டி அந்த பசங்க கூட வந்து அளவாவி அப்புறம் நிறைய படங்கள் பார்த்து ஏகப்பட்ட விஷயங்கள் பண்ணி அப்புறம் ஸ்கிரிப்ட் ரைட்டர் ஆகி அப்புறம் ராய்டர்ஸ்லேருந்து சப் எடிட்டராக இருக்கிறப்ப ராய்டர்ஸ்லேருந்து வர நியூஸ் எல்லாம் வந்து தமிழ்படுத்தி என்ன சொல்கிறது சப் எடிட்டராக இருந்து நிறைய வேலைகள். ஸோ இதெல்லாம் வந்து ஆங்கிலம் சம்மந்தப்பட்ட விஷயங்களோட பழக்கம்னால இன்னமும் சில விஷயங்கள் வந்து என்னால் ஃப்ளூயண்ட்டாக பேச முடியாது, புரிஞ்சுக்க முடியும், பதில் சொல்ல முடியும், ரொம்ப ஒரு ஒரு உரை மாதிரி என்னால் கொடுக்க முடியாது. ஸோ இன்னும் நானும் டெய்லி நான் வந்து I learn something from someone அப்படின்ற லெவலில் தான் என் வாழ்க்கை போயிட்டுருக்கு. பட் அதுக்கு நான் வந்து வருத்தப்படலாம். ஆங்கிலம் என்பது இன்னொரு மொழி, அதை நான் கற்றுக்கிறேன், டெய்லி கற்றுக்கிறேன், அவ்வளோதான். அது என்னுடைய தாய்மொழி இல்லை இல்லையா? ஸோ அதனால் எனக்கு அந்த வருத்தமும் கிடையாது. ஸோ அதுக்கான ஸ்பேஸ் உள்ள ஆட்களோடு நான் பழகிட்டு இருக்கேன். Even itself my daughter Yazhini வந்து எனக்கு வந்து ஒரு நல்ல டீச்சர். ஓகே, இப்போ அவள் தான் எனக்கு டீச்சர். அவளோட நான் நிறைய பேச ஆரம்பிக்கிறேன், பேசுகிறது, இன்ட்ராக்ட் பண்ணுறது, இந்த மாதிரி போயிட்டுருக்கிறப்ப ஆங்கிலம் வந்து கொடுக்குது. ஸோ ஆங்கிலம் படிப்பது எப்படி அப்படின்னா இப்படித்தான். எப்படின்னா ஆர்வங்கள் கற்றுக்கொள்ள வேண்டிய என்ற ஆர்வம் உங்களுக்கு வரும்பொழுது எளிதாகவே வரும். ஸோ அது ரிலேட்டடான ஆட்கள் கூட நீங்கள் கண்டிப்பாக பழகணும். குறைந்தபட்சம் ஆங்கிலம் பேசக்கூடிய, ஆங்கிலத்தை வந்து என்ன சொல்கிறது, பேசுகிறது வந்து கர்வம் நினைக்கிறவங்க கூட பழகினாலும் சரி, யார் கூட பழகினாலும் சரி தான், ஆங்கிலம் பேசுபவர் கூட நீங்கள் கண்டிப்பாக இருந்தே ஆகணும். கூடுமான வேலை தமிழே பேசிகிட்டு இருக்க கூட இருந்தீங்கன்னா அப்புறம் தமிழ் தான் வரும் உங்களுக்கு. ஆங்கிலம் பேசக்கூடிய நபர்களோடு உங்களுடைய பழக்க வழக்கங்கள் ஒரு நாளில் ஒரு நிச்சயமாக ஒரு மணி நேரம் 2 மணி நேரம் இருந்தால் கூட உங்களுக்கு வந்து ஆங்கிலம் எளிதாகக்கூடிய சாத்தியம் இருக்கின்றது. ஃபஸ்ட்டு வந்து சப்டைட்டிலோட தான் படங்கள் பார்க்க ஆரம்பித்தேன். சப்டைட்டிலோட படங்கள் பார்க்கும்பொழுது என்னென்னலாம் சொல்கிறாங்களோ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி அந்த வேர்டை வந்து டிக்ஷனரியில் படித்து அந்த வேர்டை என் லைஃபோட ரிலேட் பண்ணி ஏதாவது ஒரு சென்டென்ஸில் ஃபார்ம் பண்ணி அன்றைக்கி வேணுன்னே அந்த வார்த்தையை வச்சு பேசுவேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணியிருக்கேன். அப்புறம் வந்து சப்டைட்டில் இல்லாமல் படம் பார்க்க ஆரம்பித்தேன். அது இன்னும் வந்து உங்களுக்கு வந்து கூர்மையாக வந்து அதை வந்து கவனிக்க உதவ ஆரம்பிச்சுது. அது வந்து இன்னும் நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்க ஆரம்பிச்சுது. ஸோ ஆங்கிலம் கற்றுக்கொள்வது எப்படி அப்படின்ட்டு இன்னும் ஒரு 10 வழிகள் நான் போடுறேன். ஏன்னா நானும் கற்றுக்கிட்டு இருக்கேன் இல்லையா? ஸோ கற்றுக் கொடுக்குறவங்களுக்கு அது ஒரு விஷயமா இருக்கும். ஸோ ராஜேந்தர் தயவு செய்து ஆங்கிலம் நினச்சி கவலைப்படாதீங்க. கற்றுக்கணும்னு ஒரு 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 முயற்சி இருந்ததுன்னா நிச்சயமாக அவங்க நீங்கள் வந்து கற்றுக்க முடியும். மிக முக்கியமான ஒரே விஷயம்தான், ஆங்கிலம் பேசுபவர்கள் கூட ஆங்கிலம் புழங்கக்கூடிய இடங்கள்ல நீங்கள் நிச்சயமாக உங்களை ஒப்படைச்சிக்கணும். தமிழ் வாழ்க தமிழ் வாழ்கன்னா நிச்சயமாக தமிழ் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கும். நீங்கள் இல்லாட்டாலும் இருந்தாலும் இல்லாட்டாலும். ஆனால் தமிழ் என்பது உங்களுக்கு தாய்மொழி, ஆங்கிலம் என்பது ஒரு வழிகாட்டி மொழி. ஸோ அதனால் நிச்சயமாக நீங்கள் அதை கற்றுக்கணும். இன்னும் வந்து இந்த மாதிரி உலக படங்கள்லாம் பார்த்து சிலாகிக்க நிச்சயமாக நீங்கள் வந்து ஆங்கிலம் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும். அது மட்டும் இல்லை, ஆங்கில புத்தகங்கள் படிக்கிற அளவுக்கு இதோ இல்லையோ, அதெல்லாம் படிச்சுட்டு நிறைய பேர் நிறைய விஷயங்கள் கற்றுக்கிட்டு போகிறாங்க. பட் எளிமையாக ஒரு படத்தை புரிஞ்சுக்கிறதுக்காவது ஒரு அடிப்படை ஆங்கிலமாவது உங்களுக்கு வந்து தெரியணும் அப்படின்றது தான் என்னுடைய ஆசையெல்லாம். நானும் இன்னமும் அதே அடிப்படை ஆங்கில அறிவை தான் வளர்த்துக்கிட்டு இருக்கேன். So life has to go on. பேசாமல் கௌதம் மேனன் கூட சேர்ந்து தான் நல்லா english பேசிருக்கலாம் போலது. ரைட், நம்ம தான் மிஸ் பண்ணிட்டோம். Okay, anyway, jokes apart, all the best Raj Rajendran. இந்த கேள்வி பதில் பகுதி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். வேற என்ன, இந்த தளம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டன் எழுதுங்க. அப்போ தான் Jackie Cinemas செய்திகள் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். மீண்டும் வேறொரு எபிசோடில் உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் Jackiesekar. நன்றி, வணக்கம்.
கூச்சத்தை விட்டு பயமே படக்கூடாது.
பயத்திலேருந்து வெளியே வரணும்,
யார்ட்டையாவது பேசுறோம், ஐயோ இவங்க நம்ம english நல்லா பேசலாம் கிண்டல் அடிச்சிட போறாங்களே, தைரியமா பேசிட்டே இருந்தா மட்டும்தான் வரும். அதே மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு தடவை அவங்க வந்து கண்ணாடி முன்னாடி ஒரு சென்டென்ஸா அவங்களே அவங்கள வந்து பேசிக்கலாம்.
பேசிக்கலாம்.
அதெல்லாம் வந்து கிளாஸ் சொல்லி கொடுக்கறது. நீ கிளாஸ் போனாலும் இதை தான் சொல்லி கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் டிக்ஷனரி, ஒரு நாள் ஒரு வார்த்தை டிக்ஷனரி எழுதி அதை வச்சு அன்னைக்கு பூரா ஏதாவது ஒரு சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி ஃபார்ம் பண்ணி பேசிக்கிட்டே இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து யார்கிட்டயும் வந்து கூச்சம் இல்லாம ஆங்கிலத்தை.